மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்ற கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. மலேசியா கோலாலம்பூரில் உள் விளையாட்டு அரங்கில் இரண்டு நாள் நடைபெற்ற இருபத்தி மூன்றாவது Milo international open karate championship போட்டியில் பத்து நாடுகள் பங்கேற்றன. கராத்தே போட்டியில் குமித்தே பிரிவில் கௌஷிக், சமீர் முதல் பரிசும், ஏழு வயது துகிலன், கிஷோர் இரண்டாம் பரிசு மற்றும் ஜெயசீலன் இரண்டாவது பரிசு பெற்று வெற்றி பெற்றனர். அவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மலர் மாலை அணிவித்து பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர் முருகன் பேசுகையில், மலேசியாவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம், வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளனர். கடுமையான போட்டி நிலவியது. போட்டியில் பதிமூன்று நாடுகள் பங்கேற்றன எனவும், இதில் மலேசியாவுடன் போட்டி கடுமையாக இருந்தது என்றும், தமிழக அரசு சிலம்பக்கலையை ஊக்குவித்து உதவி புரிய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார்.
இங்க பாருங்க. ஆ, மகிழ்ச்சி. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வணக்கம் வணக்கம். என்னுடைய பெயர் முருகன். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து நான் தலைமை பயிற்சியாளராக இருக்கேன். ஸோ நடந்து முடிந்த மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடந்த twenty third international karate open சாம்பியன்ஷிப்பில் வந்து என்னோட மா மாணவர்கள் அஞ்சு பேர் சென்னை மாவட்டத்துலேருந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து கௌஷிக்குங்கிற மாணவன் வந்து அஹ், தங்க மெடலும், அஹ், துகிலன் பாலசேது, கிஷோர், அஹ், ஜெயசீலன் அவங்க வந்து செகண்ட் ப்ரைஸும், சமீர் ராஜாங்கிற பையன் வந்து தேர்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்கான். ஸோ யோகா டோர்னமெண்ட்டும் நடந்தது. அதில் வந்து அந்த சமீர் ராஜாங்கிற பையன் வந்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பட்டத்தை வந்து வென்றிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பசங்க அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து என்னோட மாஸ்டருக்கும் ஸோ உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் தலைவர் சுதாகரன் சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. என் பையனை பேசு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ப பதிமூணு கண்ட்ரியில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது அப்படி மூணு நாள் சேர்ந்து ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரியாக வச்சு மூணு நாள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கேட்டகரிக்கு மேலே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் மாணவர்கள் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கௌஷிங்கிற மாணவன் வந்து முப்பத்தி ரெண்டு பேர்த்தில் வந்து ஸோ கிட்டத்தட்ட ஏழு நாடு மாணவர்கள்ட்ட ஃபைட் பண்ணி அவன் வந்து ஃபஸ்ட் கோல்டு மெடல் வாங்கியிருக்கான். ஸோ அதுக்கு அவனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Malaysia country, Thailand.
School students கூட்டு போயிருக்கீங்க. இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாங்களா?
விடப்பட்டது என்ன மாதிரி?
இல்லை, இதில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸு பேரண்ட்ஸ் போட்டு தான் அவங்க கை செலவு பண்ணி தான் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து அரசாங்கம் வந்து இந்த அளவுக்கு திறமையான பசங்க இருக்கிற இடத்துல வந்து அவங்க தான் அதை வந்து வாய்ப்புகளை வந்து கரெக்டாக சொல்லணும். ஸோ அதை நான் வந்து இப்போ நேரடியாக போய்ட்டு அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்கிட்ட பேசலான் இருக்கேன். ஸோ அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் போடணும். போட்டு கண்டிப்பாக அவர் போய் பார்த்து இதை பற்றி ரெக்வஸ்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் டைம் பசங்களை வந்து இந்த மாதிரி ஃபீஸ் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு என்னோடய அசோசியேஷன் மூலயமா ஏதாவது நான் வந்து கண்டிப்பாக பேசுவேன். சரிங்களா?
என் பேர் துகிலன் பாலசேது. நான் வந்து மலேசியா டோர்னமெண்ட்டில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ரொம்பவே டஃப்பாக இருந்தது. மாஸ்டர் வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் எடுக்க சொன்னார். அதனால நான் ஃபஸ்ட் செகண்ட் வந்தேன். இல்லாட்டா கூட நான் தேர்டு ஃபோர்த் அந்த மாதிரினா வந்திருப்பேன். இதுனா வந் இதுனா என்னோடய ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டு நான் போகிறது இல்லையே.
ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டுக்கு போகும்போது எப்படி இருந்துச்சு ஃப்ளைட்டில் போகிறது?
நன்றி. ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகும்போது நல்லா இருந்தது.
சரி, அங்க போயிட்டு ஆஹ், என்ன விளையாண்டீங்க? யார் கூட, என்னென்ன ஊர் கூட விளையாண்டீங்க?
அங்கே போயிட்டு பதிமூணு கண்ட்ரி கூட விளாண்டோம். அந்த பதிமூணு கண்ட்ரி கூட விளாடுறதும் டஃப்பான இருந்தது. ஆனால் இருக்கறதுலே ரொம்ப டஃப்னா மலேசியா கூடனா.
என்ன படிக்கிறீங்க?
தேர்ட் படிக்கிறேன்.
சரி, அடுத்து
எத்தனை எத்தனை மாசமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
Two years.
அடுத்து உங்க அச்சீவ்மெண்ட் என்ன?
இதே மாதிரி அடுத்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் கோல்டு மெடல் வாங்கினேன்.
உங்க ஊரு, உங்க பேரு?
நான் பள்ளிக்கரணை,
சென்னை.
சென்னை.
ஏய் தூங்குனா.
என் என் பேர் கௌஷிக். நான் வந்து வித்யாரத்னாவில் படிக்கிறேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து ஒரு நாலு வருஷமாக ட்ரைனிங் எடுக்கிறேன் சார்கிட்ட. நான் வந்து க நடந்து வந்த மலேசியா டோர்னமெண்ட்டில் டுவெண்ட்டி தேர்ட் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்கினேன். அதில் வந்து மொத்தம் ஒரு பதிமூணு கண்ட்ரி வந்திருந்தாங்க. அதில் வந்து நான் வந்து இருபத்து இருபத்தஞ்சாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் நான் வந்து குமித்தே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதில் முப்பத்தி ரெண்டு பேரில் நான் ஃபஸ்ட்டு வந்தேன். அதுக்கு காரணம் வந்து எங்கள் மாஸ்டர், அப்புறம் வந்து பிரின்சிபல் மேம் சப்போர்ட், எல்லா பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் இருந்ததுனால நான் வின் பண்ணி அச்சீவ் பண்ணியிருக்கேன். எனக்கு கோல்டு மெடல் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எந்தெந்த கண்ட்ரி கூட விளையாடுனீங்க? எதுக்கோ எந்த கண்ட்ரி கூட விளையாடும் போது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்ததா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
நான் மலேசியா, தாய்லாண்ட், கொக்கைடோ அந்தமாரி கண்ட்ரிக்குள்ளே விளாண்டேன். எனக்கு மலேசியா தான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
சரி, உங்கள் அச்சீவ்மெண்ட் என்ன இந்த கேட்டகரியில்?
Gold medal.
அடுத்து உங்கள் டார்கெட்?
அடுத்து நெக்ஸ்ட்டு கண்ட்ரி போகலான்னு இருக்கேன்.
என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு அவர் வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை வந்து என்கரேஜ் பண்ணி அவர் காசு கொடுத்து எங்களை ஸ்பான்சர் பண்ணி அனுப்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நாங்கள் கோரிக்கை.
வேற?